செம்புக்கு பதிலாக பொன்னும், இரும்புக்கு பதிலாக வெள்ளியும், மரத்துக்கு பதிலாய் செம்பும், கற்களுக்கு பதிலாய் இரும்பும் கொணர்வோம். சமாதானம் உன்னை மேற்பார்வை பார்க்கும், நீதி உனக்கு தலைமை தாங்கவும் செய்வோம். இசையாசாகமம் 60ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 17. I will exchange your bronze for gold, your iron for silver, your wood for bronze, and your stones for iron. I will make peace your leader and righteousness your ruler. Isaiah chapter 60, verse 17.
தேவனின் நல்ல தூதர்கள் நம்மை சுற்றிலும் இங்கு நிற்கிறார். தேவனின் மகிமை நன்மையெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நன்மையெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே.